எனக்கு அந்த எபிசோடில் கோர்ட் முடிவு சொல்கிற வரைக்கும் நீங்கள் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி போலீஸ்காரங்க சொல்லிடுறாங்க. நடேசன் பார்த்தீங்கன்னா அவங்க அனந்த் பார்த்துட்டு இந்த மாதிரி எங்களை நடுத்துல நிற்கணும், நீங்கள் நல்லா இருக்க மாட்டேங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாம் மண்ணள்ளி போட்டுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்க முதல்ல போகலான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே அந்த வீட்டில் அவங்க விட்டு வெளியே கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாதிரி ஒரு ஹோட்டலில் ரூம் எடுத்தாங்களா, அதுக்கப்புறம் இருந்தாலும் பார்த்து பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரி நம்ம பாண்டியன் ஒரு ஐடியா கொடுக்க நடேசனே பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருமே வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. காரில் போகும்போது பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே அந்த வீட்டில் இருந்த ஞாபகம் வந்து ரொம்பவே மனசு வந்து ஃபீல் பண்ணுறாங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹோட்டலில் ரூம் எடுத்து தங்கறதுக்காண்டி போகிறாங்க. ரெண்டு ரூம் எடுக்கிறாங்க. ஒரு ரூமில் பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாரும், இன்னொரு ரூமில் நீலா வந்திருக்காங்க. அப்போ தான் வந்து சேரன்னு சொல்கிறாங்க, நீ வந்து வருத்தப்படாதம்மா, இந்த மாதிரி அவனை தனியாக ரூமில் தங்க வச்சு வருத்தப்படாத, எல்லாமே சீக்கிரம் சரியாயிரும்னு சொல்லி சொல்லும்போது சோழன் சொல்கிறாங்க, நான் வேணா உங்களுக்கு வந்து கம்பெனி கொடுக்குவா, நான் ரொம்ப நல்லா பேர் நடந்துக்குவேன் அப்படின்னு நம்ம பார்த்தீங்கன்னா அந்த டைமில் சோழன் காமெடி பண்ணிட்டு இருக்கும்போது பாண்டியன் பேசாமல் இருடா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களாம் ரூமில் எல்லாமே ஒன்றா இருக்காங்க. நடேசன் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டை நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காரு. நடக்க போகுது அப்படின்னு தான் வர எபிசோட பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம்.